வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மணிகண்டம் ஒன்றிய குழு சார்பில் சோமரசம்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மணிகண்டம் ஒன்றிய செயலாளர் தோழர் MR. Murugan தலைமையில் 26.1.2024 இன்று காலை 8:40 மணி அளவில் தமிழ்நாடு மாநில செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் ரா. முத்தரசன் அவர்கள் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மத்திய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் தோழர் எம். செல்வராஜ், செயற்குழு உறுப்பினர் தோழியர் பி. பத்மாவதி, ex-MLA இளைஞர் மன்ற மாநில செயலாளர் தோழர் பாரதி, மாநகர மாவட்ட செயலாளர் தோழர் எஸ். சிவா, மாநகர் மாவட்ட துணை செயலாளர் தோழர் சி. செல்வகுமார், AITUC மாவட்ட பொருளாளர் தோழர் ராமராஜ், விவசாய சங்க மாவட்ட செயலாளர் தோழர் ஐலை சிவசூரியன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் தோழியர் எம். மருதாம்பாள், தோழியர் டி. நிர்மலா, தோழியர் எம். ரஷ்யா பேகம், தோழியர் எஸ். முத்துலட்சுமி, ஒன்றிய பொருளாளர் தோழர் KN. Jeganathan, auto சங்க துணைத் தலைவர் தோழர் SM. Shahul மற்றும் மாதர் சங்க வித்யா உள்ளிட்ட உள்ளாட்சி சங்க நதியா, ஆட்டோ சங்க ஆறுமுகம், ராஜா, சகுந்தலா, குமரேசன், ஜான்சி ராணி, பழனியம்மாள், மீனாட்சி, இன்னசென்ட் விமலா, மேரி, பல்கிஸ் பானு, வியாகுல மேரி, அம்சவள்ளி, அலங்காரதாஸ், ஜெயபால், அழகுநிலா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முடிவில் ஒன்றிய துணை செயலாளர் தோழர் எஸ். முத்தழகு நன்றி கூறினார்.